ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தலைமுடி அடர்த்தியாக வளர என்னென்ன சத்துக்கள் வேணும், அந்த சத்துக்கள் அதிகமாக இருக்கிற பத்து உணவுப் பொருட்கள் பற்றி பார்க்கலாம். தலைமுடி வளர்ச்சிக்கு புரத சத்து ரொம்ப அவசியம். Iron, zinc, biotin, omega three கொழுப்பு அமிலம், விட்டமின் ஏ, விட்டமின் இ, தாதுப்புக்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த ஊட்டச்சத்துக்கள் உள்ள உணவுப் பொருட்களை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று சைவ உணவு, மற்றொன்று அசைவ உணவு. ஃபஸ்ட்டு அசைவ உணவுகள் பற்றி பார்க்கலாம். முட்டை டெய்லி ஒன்று அல்லது ரெண்டு முட்டை சாப்பிடலாம். மத்தி போன்ற ஃபேட்டி ஃபிஷ் டெய்லி எடுக்கலாம். மட்டன் மாதிரியான ரெட் மீட் வகைகள், ஆடு, கோழியோட ஈரல், கல்லீரல், மண்ணீரல் நிறையவே சாப்பிடலாம். இதில் இரும்பு சத்து நிறையவே இருக்குது. இரும்பு சத்து தலைமுடியோட ஹேர் ஃபாலிக்கிள் டெவலப் பண்ணும். நெக்ஸ்ட்டு சைவ உணவுகள். கீரைகளில் அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை போன்ற எந்த வகையான கீரையும் சாப்பிடலாம். ஆனால் டெய்லி ஒரு கி ஒரு கப் அளவு கீரை சாப்பிடணும். கீரையில் தலைமுடி வளர தேவையான இரும்பு சத்து, vitamin A, vitamin C, folic acid போன்ற சத்துக்கள் நிறையவே இருக்குது. கருவேப்பிலையும் ஒரு வகையான கீரை தான். இதையும் பொடியாகவோ குழம்பாகவோ செய்து சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. நட்ஸ் வகைகள் டெய்லி சாப்பிடலாம். சீட்ஸ் வகைகள், பயறு வகைகளில் முளை கட்டியது ரொம்ப நல்லது. கொய்யாப்பழம் டெய்லி ஒன்று சாப்பிடலாம். கொய்யாவோட இலையும் அரைச்சி பேஸ்ட்டு போலாக்கி தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். ஹோல் கிரைன்ஸ் இது இதில் வந்து சாப்பிடக்கூடாதது என்னன்னு பார்க்கலாம். வெள்ளை சர்க்கரை மற்றும் வெள்ளை சர்க்கரை சேரக்கூடிய chocolate, biscuit, package foods, cake, bread, bakery items, junk food இதில் எல்லாம் வெள்ளை சர்க்கரை அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.